அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் கடைசி தினம் வளர்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 8 ரூபாய் கையில் வைத்து இந்த நாமத்தை சொல்லி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல தென்மேற்கு பகுதியில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த 8 ரூபாய் உங்களுக்கு 8 லட்சமோ அல்லது 80 லட்சமோ கூட உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. எதற்காக இந்த நாள் ரொம்ப விசேஷம் அப்படின்னா, இன்று வளர்பிறை அஷ்டமி ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி விரதம் பார்த்தீங்கன்னா இந்த நாள்லேருந்து இருக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ரொம்ப விசேஷமான நாள் இந்த நாள். லக்ஷ்மிக்கு உகந்த நாளாக இருக்குது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்களுடைய குல தெய்வத்தை மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை varahi கும்பிட்றீங்க அப்படின்னா varahi நினச்சிக்கோங்க. எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு 1 ரூபாய் நாணயம் 8 நாணயம் எடுத்துட்டு மகாலட்சுமி தாயாரை நல்லா மனமுருகி வேண்டிக்கோங்க. இது நீங்கள் பூஜையில் வேண்டணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, நம்ம வந்து ஹாலில் உட்காந்து கூட நம்ம வேண்டலாம். ஒரு 2 நிமிஷம் தான் இதற்காக நமக்கு பிடிக்கும். நீங்கள் ஒரு 8 1 ரூபா நாணயம் எடுத்துக்கிடணும். 1 ரூபா நாணயமாக 8 நாணயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சிவப்பு நிற துணி கட்டாயமாக வேண்டும். அந்த துணி சதுரமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 8 நாணயத்தையும் உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சு ஓம் அஷ்டலக்ஷ்மி நமக, ஓம் அஷ்டலக்ஷ்மி நமக அப்படிங்கிற மந்திரத்தை நாமத்தை 8 முறை நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு மகாலட்சுமி தாயாரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த 8 ரூபாய் 8 கோடியாக கூட நீ எனக்கு மாற்றி கொடு அப்படின்ட்டு நீங்கள் மனமுருகி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த துணியில் நீங்கள் இந்த 8 நாணயத்தை வைத்துட்டு ஒரே ஒரு பச்சை கற்பூரம் துண்டு மட்டும் நீங்கள் சேர்த்து முடிச்சு போல் கெட்டி தென்மேற்கு பகுதி, அதாவது தென்மேற்கு அப்படிங்கிறது சவுத் வெஸ்ட் கார்னர்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் இந்த நாணயத்தை வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தென்மேற்கு அப்படிங்கிறது மாஸ்டர் பெட்ரூமாக நீங்கள் பெட்ரூமாக பயன்படுத்துவீங்க. நிறைய பேர் வந்து இது பூஜை ரூமாக பயன்படுத்துவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது எந்த அறையாக இருந்தாலும் சரி தென்மேற்கில் இதை நீங்கள் வைக்கணும். தென்மேற்கு பகுதியில் நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு பணம் சேர ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு பெட்ரூமாக இருக்குன்னா கட்டாயமாக அங்கே நீங்கள் பீரோ தான் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த நாணயத்தை முடிச்சு போல் கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. இப்போ அது பூஜை அறையாக இருக்குது அப்படின்னாலும் அந்த தென்மேற்கு மூலையில் இதை நீங்கள் வச்சுருங்க. உங்களுக்கு நல்லா பணம் சேர ஆரம்பிக்கும். கைகளில் வந்து பண புழக்கம் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி குடியிருக்க ஆரம்பிப்பாங்க. இந்த நாணயம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட நாமத்தை சொல்லி தான் நீங்கள் கட்டி வைக்கிறீங்க. ஸோ அந்த நாணயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மியோட அருள் பெற்ற நாணயம், உங்களுக்கு லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, இதை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு அந்த நாணயம் அப்படியே இருக்கட்டும். எவ்வளோ நாட்கள் வேண்டுமானாலும் அந்த நாணயம் இருக்கட்டும், உங்களுக்கு நல்ல பணம் சேரும். அந்த நாணயத்தை நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து கோவில் உண்டியில் கூட போடலாம். ஆனால் நீங்கள் போட தேவையில்லை. எப்போதுமே பார்த்தீங்கன்னா நாணயத்தை வந்து ஒரு முடிச்சு போல கட்டி பணம் வைக்கிற இடத்துல நம்ம வச்சிடலாம். நாணயங்கிறது பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருக்கிற பொருள் தான். ஸோ நீங்கள் வந்து நாணயத்தை அப்படியே வச்சுருங்க.
ஒரு 48 நாட்கள் கழித்து திரும்பவும் புதிதாக நாணயம் எடுத்து ஒரு வளர்பிறை அஷ்டமி தினத்தன்றோ அல்லது வெள்ளிக்கிழமை தினத்தன்றோ நீங்கள் இதே போல் செய்து நீங்கள் கட்டி வச்சுருங்க. அந்த பழைய நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல கேஷில் போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வாங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.